ஆக இபாதத் என்றால் அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் செயலும், அது அந்த சொல் செயலானது அது அந்தரங்கமானதாக இருந்தாலும் இருக்கட்டும் அல்லது பகிரங்கமான சொற்களாக செயல்களாக இருந்தாலும் இருக்கட்டும், அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒவ்வொரு உள்ரங்கமான அந்த வெளிரங்கமான சொல்லும் செயலும் இபாதத்தாக இருக்கின்றது. ஆக இதை நாம் வந்து விளங்கி கொண்டு இதன் அடிப்படையிலே நாம் செயல்பட வேண்டும். இரண்டாவது இங்கு விளங்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இஹ்லாஸ் என்றால் என்ன? இஹ்லாஸ் என்றால் ஹுவ தன்கியத்து வல் முராது பிஹி, அதாவது இஹ்லாஸ் என்றால் பரிசுத்தப்படுத்துவது, அதாவது தூய்மைப்படுத்துவது. என்ன அர்த்தம்? வணக்கத்தை ஒரு மனிதன் தன்னுடைய வணக்கத்தை வணக்கத்தை கொண்டு அந்த வணக்கத்தை அல்லாஹ் ஒருவனுக்கே பரிசுத்தமாக ஆக்கிட வேண்டும். வணக்கத்தை கொண்டு அல்லாஹுடைய அல்லாஹுடைய அந்த பொருத்தத்தை பெறுவதற்காக வணக்கத்தை நிறைவேற்றிடப்பட வேண்டும். அதாவது இஹ்லாஸ் என்றால் வணக்கத்தை அல்லாஹ் ஒருவனுக்கே பரிசுத்தமாக ஆக்கிட வேண்டும். பரிசுத்தமாக வேறு எந்தவித இதற்கும் வழிவகுக்காமல் அல்லாஹ் ஒருவனுக்கே வணக்கத்தை புரியப்பட வேண்டும். இதுதான் வந்து இபாதத். இதிலே வந்து வேறு யாரையும் வந்து அந்த வணக்கத்திலே வந்து அவன் அந்த தூய்மை வணக்கத்தின் அந்த தூய்மையிலே வேறு யாரையும் கலக்கிடக்கூடாது. எந்தவித கலக்கலும் இன்றி எந்தவித குளறுபடியும் இன்றி வணக்கத்தை அல்லாஹ் ஒருவனுக்காகவே பரிசுத்தமாக நிறைவேற்றிட வேண்டும். நிறைவேற்றிடுவதுதான் இஹ்லாஸ் ஆக இருக்கின்றது. இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல இடங்களிலே வலியுறுத்தி இருக்கின்றான். இஹ்லாஸாக நீங்கள் அல்லாஹ்வை வணங்கிட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றான். அதன் பிறகு இங்கு நாம் அறியக்கூடிய இன்னொரு அறிய வேண்டிய இன்னொரு ஒரு விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இந்த ஹனீஃபியா என்று சொல்லக்கூடிய இஹ்லாஸின் அடிப்படையில் அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும், இன்னும் வணக்கத்தை அவனுக்கு தூய்மையாக ஆக்கிட வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து மக்களுக்கும் இதைத்தான் ஏவி இருக்கின்றான். இன்னும் இதன் இதற்காகத்தான் மக்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான் என்று இதனை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அவனை வணங்கிட வணங்கிடுவதற்காகத்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். ஒமா கலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? மனிதர்களையும் ஜின்களையும், ஜின் வர்க்கத்தினரையும் மனித வர்க்கத்தினரையும் என்னை வணங்குவதற்காக அன்றி நான் படைத்திடவில்லை. வணக்கத்தை எனக்கே உரித்தாக்க வேண்டும், எனக்கு மட்டுமே வணக்கத்தை புரிவதற்காகத்தான் நான் மனிதர்களை படைத்திருக்கின்றேன் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான், கட்டளையிட்டிருக்கின்றான். அடுத்ததாக பார்த்தோமே என்றால், வமா அர்சல்னா மின் கப்லிக மிர் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். நபியே, வமா அர்சல்னா மின் கப்லிக மிர் ரசூல், உமக்கு மின் உமக்கு முன்னால் நாம் அனுப்பிய தூதரிடத்திலே நாம் இதைத்தான் வலியுறுத்தியிருந்தோம், இதைத்தான் வஹியாக அனுப்பியிருந்தோம். என்ன விஷயம்? அன்னஹு லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் வேறு யாரும் கிடையாது. ஃபஅபுதூன், என்னை என்னையே நீங்கள் வணங்கிட வேண்டும் என்பதைத்தான் அனைத்து ரசூல்மார்களுக்கும் வஹியாக நாம் அனுப்பியிருந்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஆக அல்லாஹ் நம்மை இபாதத்து செய்வதற்காகத்தான் படைத்திருக்கின்றான். இன்னும் அதையே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளையாக விட்டு இருக்கின்றான் என்பதை நாம் விளங்கிக் கொண்டு, அதன் பிறகு முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி ஏவி இருக்கக்கூடிய விஷயங்களிலேயே மகத்தானது என்னவென்றால் தவ்ஹீதாக இருக்கின்றது. என்ன அர்த்தம் தவ்ஹீதுக்கு? இஃப்ராதுல்லாஹி பில் இபாதா, அல்லாஹ் ஒருவனையே வணக்கத்திலே ஒருமைப்படுத்திட வேண்டும், வணக்கத்தில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்திட வேண்டும், இதுதான் வந்து தவ்ஹீதாக இருக்கின்றது என்று கூறுகிறார்கள். இது என்னவென்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கே நாம் வணக்கத்தை புரிய வேண்டும். வணக்கம் என்பது அது அந்த வணக்கத்திலே பிறர் யாரையும் நாம் இணையாக ஆக்கிடக்கூடாது. நபியாக இருக்கட்டும், வானவராக இருக்கட்டும், நெருக்கமானவராக இருக்கட்டும், இறை நேசராக இருக்கட்டும், இப்படி யாராகவும் இருக்கட்டும், வணக்கம் என்பது அது அல்லாஹ்வுக்கு தான் புரியப்பட வேண்டும். பிறரையும் வணக்கத்திலே நாம் ஒருபோதும் இணைத்துவிடக் கூடாது. அப்படி இணைத்தோமே என்றால் அது இணை வைப்பாக ஆகிவிடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு இது வந்து இபாதத் தௌஹீதனுடைய ஒரு வகையைத்தான் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமல்லா அவர்கள் இங்கு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மாறாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் தௌஹீதிற்கு என்ன அர்த்தம் என்று சொல்லப்படுகின்றது? இஃப்ராதுல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா பிமா இக்தஸ்ஸு பிஹி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மூன்று விஷயத்திலே ஒருமைப்படுத்துவது தான் தௌஹீத். தௌஹீத் எதிலிருந்து வந்திருக்கு? வ வஹத யுவஹிது, ஒருமைப்படுத்துவது, ஒன்று ஒருமைப்படுத்துவது என்றதில் தான் தௌஹீத் வந்து இருக்கின்றது. ஆக அல்லாஹ்வை வந்து மூன்று விஷயத்திலே நாம் வந்து ஒருமைப்படுத்திடுவது தான் தௌஹீதாக இருக்கின்றது. முதலாவது விஷயம் என்ன? தௌஹீதுர் ருபூபியா, அதாவது அல் வஹுவ இஃப்ராதுல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா பில் ஹல்கி வல் மில்கி வத் தத்பீர், அதாவது அல்லாஹ் தான் படைத்தவன், பரிபாலிக்கக்கூடியவன், ஆட்சி புரியக்கூடியவன் என்ற இந்த விஷயத்திலே அல்லாஹ்வை நாம் ஒருமைப்படுத்திட வேண்டும். படைத்தல், பரிபாலித்தல், ஆட்சி புரிதல், நிர்வகித்தல் என்ற இந்த விஷயத்திலே நாம் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி விடுவதுதான் தௌஹீது ருபூபியாவாக இருக்கின்றது. அல்லாஹ்வை நம்முடைய ரப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஒருவனையே ரப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன அர்த்தம் ரப்பாக ஏற்றுக்கொள்வது என்றால், அவன்தான் நம்மை படைத்திருக்கின்றான். ரப்புக்கு அர்த்தம் அவன்தான் நம்மை படைத்திருக்கின்றான், அவனே ஆட்சி அதிகாரம் செய்து கொண்டிருக்கின்றான், இன்னும் அவனே நம்மை நிர்வகித்து கொண்டிருக்கின்றான், இந்த உலகத்தை நிர்வகித்து கொண்டு இருக்கக்கூடியவன் அவனே என்று அல்லாஹ்வை ரப்பாக நாம் அல்லாஹ்வையே ரப்பாக ஏற்றுக்கொள்வதுதான் தௌஹீதுர் ருபூபியாவாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லுகின்றான், அல்லாஹு காலிகு குல்லி ஷை, அல்லாஹ் தான் அனைத்து அனைத்தினதும் படைப்பாளனாக இருக்கின்றான், அனைவருமுடைய காலிக்காக படைப்பாளனாக அல்லாஹ்வே இருக்கின்றான். அதன் பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான், அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். அறிந்து கொள்ளுங்கள், லஹுல் ஹல்கு வல் அம்ரு, அவனுக்கே படைத்தலும் நிர்வகித்தலும் அவனுக்கே உண்டு, ஆட்சி அதிகாரமும் படைத்தலும் அவனுக்கே உரியன. தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன், அதாவது அகிலத்தாருக்கு இரட்சகனாகிய அல்லாஹ் அவன் மகத்தானவனாக, அவன் பாக்கியம் நிறைந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஆக அல்லாஹுவை ரப்பாக நாம் ஏற்றுக்கொள்வது தௌஹீது ருபூபியா. ரப்பாக ஏற்றுக்கொள்வது என்றால் ஹல்க், மில்க், ஒத்ததுபீர், அல்லாஹ் படைத்திருக்கின்றான், ஆட்சி அதிகாரம் புரிந்து கொண்டிருக்கின்றான், இன்னும் அவனே நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் உறுதிப்படுத்திட வேண்டும். இரண்டாவது விஷயம் அல்லாவை தௌஹீது என்றால் மூன்று விஷயத்தில் அல்லாவை ஒருமைப்படுத்துவது. அதில் இரண்டாவது விஷயம் என்னவென்றால் தௌஹீதுல் உலூஹியா, வணக்கத்திலே அல்லாஹுவை ஒருமைப்படுத்திட வேண்டும். பி அன்லா யத்தகிதல் இன்சான மா அல்லாஹி அஹதன் யஅபுதுஹு வ யதகர்ரபு இலைஹி கமா யஅபுதுல்லாஹ தஆலா வ யதகர்ரபு இலைஹி. அதாவது வணக்கத்தை அல்லாஹ் அல்லாத பிற யாருக்குமே வந்து அந்த வணக்கத்தை புரிந்திடக்கூடாது. இன்னும் பிறர் யாருக்காகவும் வணக்க அந்த நெருக்கத்தை நாடி வணக்கத்தை புரிந்திடக்கூடாது. அல்லாஹ் ஒருவனுக்கே வணக்கத்தை புரிந்திட வேண்டும். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக அவனுக்கே வணக்கத்தை புரிந்திட வேண்டுமே தவிர வேறு யாருக்கும் வணக்கத்தை வணக்கத்தின் எந்தவித பகுதியையும் நாம் புரிந்துவிடக்கூடாது என்பதுதான் தௌஹீதுல் உலூஹியா, வணக்கத்தில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது. மூன்றாவது தௌஹீதுல் அஸ்மா வசிஃபா, பெயர்கள் மற்றும் பண்புகளிலே அல்லாஹ்வை ஒருமைப்படுத்திட வேண்டும். அஸ்மா என்றால் பெயர்கள், சிஃபாத்து என்றால் பண்புகள். பெயர்கள் மற்றும் பண்புகளிலே அல்லாஹுவை ஒருமைப்படுத்திட வேண்டும். இஃப்ராதுல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா பிமா, அதாவது அல்லாஹ் அவனுடைய பெயர்களாக, அவனுடைய பண்புகளாக, அவனுடைய புத்தகமாக இருக்கக்கூடிய அல் குர்ஆனிலே எதையெல்லாம் சொல்லி இருக்கின்றானோ, இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் எதையெல்லாம் அவருடைய பொன்மொழிகளிலே தன்னுடைய பெயர்களாகவும் பண்புகளாகவும் அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றானோ அதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்வது, அப்படியே உறுதிப்படுத்துவது. அதாவது அல்லாஹ் எதையெல்லாம் பெயர்கள் பண்புகளாக உறுதிப்படுத்தி இருக்கின்றானோ அதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். அல்லாஹ் எதையெல்லாம் மறுத்து இருக்கின்றானோ அதை நாம் வந்து மறுத்திட வேண்டும். எப்படி இறங்குகிறதோ எந்தவித ஒப்பு உவமை இன்றியும், எந்தவித ஒப்பு உவமை இன்றியும், எந்தவித தஹரீஃப் தஅத்தில், அதாவது மறுப்பு திரிப்பு இன்றியும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அஸ்மா சிஃபாத் விஷயத்திலே அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கின்றானோ அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்தவித ஒப்பு ஓமை, ஒப்புமை செய்வது, ஓமை உருவகம் கொடுப்பது, இப்படியெல்லாம் நாம் இருக்கக்கூடாது. அதன் பிறகு திரித்து விரித்து கருத்துக்களை திரித்து கூறக்கூடாது, வேறு பொருளை கொள்ளக்கூடாது. அல்லாஹ் முகம் என்று இருக்கின்றது சொல்லியிருக்கின்றான், அல்லாஹ்வுக்கு திருமுகம் இருக்கின்றது. அல்லாஹ்வுக்கு கைகள் இருக்கின்றது சொல்லியிருக்கின்றான், அல்லாஹ்வுக்கு கைகள் இருக்கின்றது. இப்படி பண்புகளாக அல்லாஹ் எதை சொல்லியிருக்கின்றானோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஒப்பு ஓமை இருக்கக்கூடாது, திரித்து கருத்தை சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய கைகள் என்றால் அல்லாஹ்வுடைய உதவி என்று அதற்கு திரித்து பொருளை கூறக்கூடாது, இன்னும் மறுக்கக்கூடாது. ஆக இப்படி வந்து நாம் அல்லாஹ்வுடைய அஸ்மா சிஃபாத் விஷயத்திலே அல்லாஹ்வை வந்து ஒருமைப்படுத்திட வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ளணும். முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா இந்த இடத்திலே தௌஹீதுல் உலூஹியா, அதாவது அல்லாஹ்வை வணக்கத்திலே ஒருமைப்படுத்திட வேண்டும் என்ற விஷயத்தை குறிப்பாக இந்த இடத்திலே தௌஹீதுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த விஷயத்தில்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே வாழ்ந்த இணை வைப்பாளர்கள் இந்த விஷயத்தில் தான் வழி தவறி போனார்கள். அவர்கள் அல்லாஹ்வை தன்னுடைய ரப்பாக ஏற்றுக்கொண்டார்கள். இன்னும் தௌஹீதுல் அஸ்மா சிஃபத்திலேயும் அல்லாஹ்வை தன்னுடைய காலிக்காக, அல்லாஹ்வை அல்லாஹ் தான் ஆட்சி அதிகாரம் செய்கின்றான் என்பவற்றையெல்லாம், அல்லாஹ் தான் ரஹ இருக்கின்றான் என்பவற்றையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அல்லாஹ்வை வணக்கத்தில் ஒரு ஒருவனாக அல்லாஹ்வை அவர்கள் அங்கீகரிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் தான் அவர்கள் அவர்களை அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான் அவர்களை அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான் என்றால் அவர்களை முஷ்ரிக் என்று சொல்லுகின்றான், அவர்களை இணை வைப்பாளர்கள் என்று சொல்லுகின்றான். அவர்கள் அல்லாஹ்வை பற்றி அவன் ரப்பாக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள், அஸ்மா சிஃபத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் தௌஹீதுல் உலூஹியா என்ற இந்த விஷயத்திலே வணக்கத்திலே அல்லாஹ்வுக்கு மாறு செய்தார்கள், பிறரை வணக்கத்திலே இணை கற்பித்தார்கள் என்பதனால தான் அவர்களை அல்லாஹ் இணை வைப்பாளர்கள் என்று சொல்லுகின்றான். ஆக மூன்று விஷயத்திலும் அல்லாஹ்வை ஒருவர் ஒருமைப்படுத்தினால்தான் அவர் அல்லாஹ்வை சரியான முறையிலே வணங்குகின்றார். அப்பொழுதுதான் அவர் உண்மையான முறையிலே முஸ்லிமாக மூமினாக இருப்பார். அப்படி இல்லை என்றால் ஒரு விஷயத்தை விட்டுவிட்டு, அதாவது தௌஹீது ருபூபியாவை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார், தௌஹீது அஸ்மா சிஃபா பெயர்கள் பண்புகள் விஷயத்திலும் அல்லாஹ்வை ரப் என்ற விஷயத்திலும் ஒருமுகப்படுத்திவிட்டு அல்லாஹ்வை வணக்கத்திலே ஒருமுகப்படுத்தாது பிறரிடத்திலே வணக்கத்தை புரியக்கூடியவர்களாகவும் கபறுகளுக்கு சென்று அங்கு அனாச்சாரங்களை செய்யக்கூடியவர்களாகவும் துவாவை கேட்கக்கூடியவர்களாகவும் தவாஃபை இபாதத்துகளை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் ஒருவர் இருப்பார் என்றால் இது இந்த தௌ இந்த தௌஹீதுக்கு மாற்றமான செயல். அவர் அல்லாவை ஒரு உண்மையான முறையிலே அல்லாவை ஒருமுகப்படுத்திடவில்லை, ஒருமைப்படுத்திடவில்லை என்பதை தான் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மூன்று விஷயத்திலும் அல்லாவை நாம் ஒருமைப்படுத்தினோம் என்றால்தான் அது தௌஹீதாக இருக்கும். அப்பொழுதுதான் தௌஹீத் வந்து முழுமை பெறும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு இணை வைப்பை பற்றியும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மகத்தான அல்லாஹ் தடுத்தவற்றிலிருந்து மகத்தானது என்னவென்றால் அது இணை வைப்பு. என்ன இணை வைப்பு? தாவத்து கைரிஹி மஅஹு, அல்லாவோடு பிறரை அழைப்பது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை வைப்பை பற்றி சொல்லும் பொழுது இது மகத்தான அநியாயமாக இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைப்பு என்ன மகத்தான ஒரு அநியாயம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்லி காட்டுகின்றான்.
அல்லாஹ் நம்மை படைத்திருக்க, நமக்கு தேவையானவற்றையெல்லாம் வழங்கி இருக்க, அவனோடு பிறரை நாம் சேர்த்து அழைப்போமே என்றால், அவனோடு பிறரை சேர்த்து வணக்கத்திலே நாம் புரிந்தோமே என்றால், இதை விட ஒரு அநியாயம் என்ன இருக்க வேண்டும், என்ன இருக்க முடியும்? ஆக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான், நமக்காக ரசூலை அனுப்பியிருக்கின்றான், தெளிவான ஷரியத்தை வழங்கி இருக்கின்றான், குர்ஆன் சுன்னா இருக்கின்றது. ஆக நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வை நாம் ஒருமைப்படுத்தி இணை வைப்பிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் இணை வைப்பு என்பது மகத்தான அநியாயமாகவும் இன்னும் மகத்தான பாவமாகவும் இருக்கின்றது. இன்னும் ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அஅதமு தம்பி, பாவங்களிலேயே மகத்தான பாவம் என்னவென்றால், அன் தஜஅல லில்லாஹி நித்தன் வஹுவ கலகக், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க, அல்லாஹ் உம்மை படைத்திருக்க அவனுக்கு இணையாக பிறரை கொண்டு வந்து நிப்பாட்டுவது, இதுதான் பாவங்களிலேயே மகத்தான பாவம் என்றும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னும் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மன் லகி அல்லாஹ் லா யுஷ்ரிக் பிஹி ஷைஅன் தகலல் ஜன்னா. யார் ஒருவர் அல்லாஹ்வை சந்திக்கின்றார், எப்படி சந்திக்கின்றார்? அல்லாஹ்வோடு பிறரை இணை கற்பிக்காத நிலையிலே ஒருவர் அல்லாஹ்வை சந்திக்கின்றார் என்றால் அவர் சொர்க்கம் நுழைவார். ஆனால் யார் ஒருவர் வமன் லக்கியஹு யுஷ்ரிக் யுஷ்ரகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வோடு பிறரை இணை கற்பித்த நிலையிலே ஒருவர் அல்லாஹ்வை சந்திப்பார் என்றால் நாளை மறுமையிலே அவர் நரகத்தில் நுழைவார் என்று, தஹலன் நார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து இருக்கின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஒருவனையே நாம் வணங்கிட வேண்டும். இன்னும் தௌஹீதை நாம் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நாம் இருந்திட வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். வணக்கத்தை இருக்கட்டும், படைத்தவன் பரிபாலித்தவன் ஆட்சி புரிந்தவன் இருக்கட்டும், பெயர்கள் பண்புகளாக இருக்கட்டும், இந்த மூன்று விஷயத்திலும் நாம் அல்லாஹ்வை வந்து ஒருமைப்படுத்திட வேண்டும். இன்னும் ஷிர்க்கிலிருந்து நாம் விடுபட்டு இருந்திட வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை அமைப்போமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மார்க்கத்தை நன்கு விளங்கி அதன் அடிப்படையிலே அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. வாஹுர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.